நற்பவி. ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இச்சா சக்தியாகிய திருவுடையம்மன் கோவிலில் தாங்க இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா மீஞ்சூரில் தாங்க இருக்குது. இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு சொல்கிறேன், இப்போ நீங்கள் கேளுங்க மக்களே. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சின்ன டூர் போயிருந்தோங்க. அந்த டூரில் பார்த்தீங்கன்னா இந்த மூணு அம்மனையும் நாங்கள் தரிசித்து தான் வந்தோம். அப்போ எங்கள் டூருக்கு வந்தவங்கள தாங்க நான் இப்போ வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் திருவுடை, வடிவுடை, கொடி இடைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மூணு அம்பாளுக்கும் மூணு சக்தி இருக்குங்க. அதில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா திருவுடை அம்பாளுங்க. இவங்களோட சக்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா இச்சா சக்தின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவங்களுக்கு எதனால் இச்சா சக்தின்றதை நான் சொல்கிறேன், இப்போ நீங்கள் கேளுங்க மக்களே. சௌபாக்கியங்கள் அருள்பவன் சொல்லிட்டு சொல்லப்படுதுங்க. இந்த அம்மா கிட்ட போனீங்கன்னா சகல சௌபாக்கியமும் அருள்வாங்கன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதில் வந்து ஸ்தல வரலாறு சொல்கிறேன், இப்போ நீங்கள் கேளுங்க மக்களே. இதில் வந்து திருமணஞ்சீஸ்வரர்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாரு. அவர் பார்த்தீங்கன்னா சுயம்புலிங்கமாக தாங்க காட்சி அளித்திருக்காரு. ஒரு புற்றுக்குள்ளே இருந்து ஒரு பாம்பு வந்திருக்கு. அது எதனால் வெளியே வந்ததுன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா, ஒரு பசு வந்து பால் சுரக்க அந்த பால் வந்து பாம்பு குடிச்சதாக சொல்லப்படுதுங்க. அந்த பாம்பு வந்து என்ன பண்ணுதுன்னா புற்றுக்குள்ளே மறுபடியும் போகுது. அப்போ போக சொல்ல எல்லாருமே அந்த பாம்பு வந்து பால் குடிக்கிறத பார்க்குறாங்க. பார்த்துட்டு அந்த புற்றுக்குள்ளே போனதுமே அது உள்ளே வந்து பார்க்க சொல்ல அதில் சுயம்பு லிங்கமாக ஈஸ்வரர் காட்சி அளித்திருக்கிறாருங்க. அதனால தான் அவரை இங்கே பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கிறதா ஐதீகம் இருக்குதுங்க. அதனால தான் இவர் பேர் பார்த்திங்கன்னா திருமணஞ்சீஸ்வரன் சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த தாயாரையும் திருவுடை அம்பாள்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்கங்க. நாம் வந்து இந்த திருத்தலத்துக்கு போகும்போது மூணு தாயாரையும் பார்த்துட்டு தாங்க வரணும். ஒரே தாயாரை பார்த்துட்டு வரக்கூடாதுன்றது ஒரு ஐதீகம் இருக்குங்க. எதனால் நான் சொல்கிறேன்னா அதுக்கு ஒரு கதையும் இருக்குது. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதை அப்லோட் பண்ணுறேங்க. நாங்கள் இந்த ஸ்தலம் போயிட்டு வந்ததில் எங்களுக்கு அற்புதமாக தாங்க தெரிஞ்சுது. நாங்கள் மூணு பேரையும் பார்த்து தாங்க வழிபட்டுட்டு வந்தோம். நான் போடுற இந்த வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய ட்ரிபிள் ஸ்டார் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.